Welcome to Madurai Spice Box. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். தேவையான பொருட்கள், நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், பாசுமதி ரைஸு. ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர். இப்போ மசாலாவுக்கு தேவையான பொருட்கள்: அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, மூணு மிளகா வத்தல், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தேங்காய், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, ஒரு ஸ்பூன் எள், வெள்ளை எள், ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ரெண்டு லவங்கம், ஒரு அன்னாச்சிப்பூ, தேவையான அளவு உப்பு, எண்ணெய், நெய். இப்போ பாசுமதி அரிசியை ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா பொருள்லாம் வறுத்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நிலக்கடலை முந்திரியை போட்டு லேசாக வறுத்துக்குருவோம். வறுத்த பிறகு நம்ம எடுத்து வச்ச பொருளை ஒன்று ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துக்கிருவோம். அரைக்கிறதுக்கு மசாலா அரைக்க மிளகா வத்தல், மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, எள், தேங்காய், பட்டை, கிராம்பு எல்லா பொருளையும் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கிடுவோம். எள்ளெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். எண்ணெயில் போட்டு இப்போ வறுத்து வச்சுருக்க மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போடுறோம் கலருக்காக. தண்ணி மாதிரி அரைக்கக்கூடாது, கெட்டியாக அரைக்கணும். அப்போ தான் நம்ம கத்திரிக்காய்க்குள்ள மசாலா வச்சு பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு போடுவோம். போட்டுட்டு திக்காக அரைச்சிட்டு வந்துடுவோம், தண்ணி ஊற்றாமல். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடுவோம்.
இந்த மாதிரி திக்காக அரைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கிறோம். அதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். கருப்பாகாமல் இருக்கும் கத்திரிக்காய். கத்திரிக்காய் இந்த மாதிரி இந்த இந்த சைடு பூரா காஞ்சி போயிருக்கும், அதெல்லாம் லேசாக பிச்சு விட்டுட்டு கத்திரிக்காய் காம்போடு தான் போடணும். கொஞ்சமாக காம்பை நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நாளை ஃபுல்லாக வெட்டாமல் பாதியில் நிப்பாட்டிக்கோங்க. கட் பண்ணி உள்ளே பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கலாம். தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இந்த கத்திரிக்காய்க்குள்ளே வச்சுக்கிடுவோம். நல்லா சேர்த்துக்கோங்க உள்ள மசாலா. இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காய்க்குள்ளேயும் மசாலா உள்ளே வச்சு வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ கத்திரிக்காய்க்குள்ளே மசாலா வச்சாச்சு. மீதி இருக்க மசாலாவை நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். இப்போ மசாலா வச்ச கத்திரிக்காய் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அப்புறம் நம்ம ரைஸ் ரெடி பண்ணிக்கிறோம். ரைஸுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு சின்ன அன்னாச்சி பூவு, ஒரு biryani இலை, ரெண்டு மராட்டி மொக்கு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா, தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு எண்ணெய். நம்ம ரைஸ் வேக வைக்கிறதுக்காக தண்ணி அடுப்பில் வச்சுருக்கோம். கொதிக்கட்டும். கொதி வரவும் அரிசியை வேக போடுவோம். இப்போ ரைஸ் வேக வைக்கிறதுக்கு தேவையான பொருளை போட்டுக்கிடுவோம். biryani இலை, மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிடுவோம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். ரைஸ் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மசாலாவிலையும் உப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிறோம், ஒரு ஸ்பூனு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா வெந்துருச்சு. தண்ணியை வடிச்சிருவோம். இதுக்கு வந்து தாராளமாக தண்ணி வச்சுக்கோங்க, பத்தாமல் வைக்கக்கூடாது, நிறையா தண்ணி தேவைப்படும். இப்போ கத்திரிக்காய் மசாலா ரெடி பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிடுவோம். கத்திரிக்காயை சேர்த்துக்கிறோம் எண்ணெயில். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கத்திரிக்காய் சிம்மிலேயே வேக வைப்போம். மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம்.
மூடி எடுத்தாச்சு. திரும்ப இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கிறோம் கத்திரிக்காயை. ஒன் சைடு வந்திருக்கும், இன்னொரு சைடு வேகட்டும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இப்போ கத்திரி கத்திரிக்காய் வெந்துருச்சு முக்கால்வாசி. இப்போ வந்து நம்ம தயிரில் கலந்து வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கிறோம். தயிர் புளிப்பல்லாட்டி இந்த நேரத்தில் ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்ருக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வெ வெந்து வரட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். மசாலாவுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மசாலாலையும் நான் வடித்து வச்சுருக்கிற ரைஸ்லையும் இப்போவே பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கத்திரிக்காய் மசாலாவிலையும் ஃப்ரை பண்ணியிருக்க வெங்காயத்தை கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். மசாலா வடை போகட்டும். இப்போ மசாலா வாசனையெல்லாம் போயிருச்சு. கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காயை தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாயிலே நம்ம இப்போ வடித்து வச்சுருக்க ரைஸை சேர்க்க போகிறோம். இப்போ கத் மசாலாலேருந்து கத்திரிக்காய் எடுத்துட்டோம். இந்த மசாலா லெவலையும் கொஞ்சம் ரைஸ் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக ஆனியன் போட்டுக்கிறோம். ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனை, கொஞ்சம் புதினா மல்லி, பச்சை மிளகா, நம்ம எடுத்து வச்ச கத்திரிக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். திரும்ப மேலே ரைஸ் போட்டுக்கிறோம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறோம். மீதம் இருக்க ரைஸை மேலே போட்டுக்கிறோம். இப்போ ரைஸ் எல்லாம் போட்டாச்சு. நம்ம ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டுக்கிறோம். இதில் மூடி போட்டு மூடி வச்சு இப்போ ஒரு தோசை டவா வச்சு ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டுக்கிடுவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு பத்து நிமிஷம் தம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. மூடி டைட்டாக இருக்கணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துருவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். biryani ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.